Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவி ஜீ தமிழ் அப்படின்னு சொல்லி நடித்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஆக்ட்ரஸ். இவங்க தமிழ் மட்டும் கிடையாது, தெலுங்கு அப்படின்னு தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அதெல்லாம் கூட பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சீரியல்ஸ் தெலுங்கு பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து இப்போ ரீசெண்டாக இவங்களுக்கு மேரேஜ் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாஸ் எஸ் யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடின ஒரு சீரியல் நம்மளோட ரோஜா சீரியல். ரோஜா சீரியலில் ஒன் ஆஃப் the லீடாக வந்து பண்ணியிருப்பாங்க. அதாவது ரோஜா கேரக்டர் பண்ணியிருப்பாங்க பிரியங்கா நல்கர். அவங்களோட ஓரகத்தி கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கேரக்டர். முதல் ஃபுல்லாக ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக பாசிட்டிவான ஒரு கேரக்டர், அட்வொகேட்டுக்கு படிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாங்க. நம்ம அர்ஜுன் சாரோட ஜூனியராக வந்து ஒர்க் பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்க. ஸ்மிருட்டிகா இவங்களுக்கு இன்னைக்கு வந்து திருமணம் நடந்திருக்கு. ரொம்பவே பிரம்மாண்டமாக கோலாகலமாக இந்த திருமணம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு பேலஸில் நடந்தால் என் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது அந்த சரௌண்டிங்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. பய பயங்கரமான ஒரு லுக்கு, பயங்கரமான ஒரு டெக்கரேஷன், அவ்வளோ சூப்பராக நடந்திருக்கு அவங்களோட மேரேஜ். அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்ட பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட நேம் வந்து ஷர்மாஜி. ரெண்டு பேருக்கும் இது காதல் திருமணமாக அரேஞ்ச் மேரேஜான்னு அப்படின்னு தெரியலை. ஆனால் ரொம்பவே சூப்பராக பிரம்மாண்டமாக இன்றைக்கி திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. எந்த ஒரு என்கேஜ்மெண்ட் ஆன மாதிரி எந்த ஒரு அப்டேட்ஸு பிக்ஸு எதுவுமே போஸ்ட் பண்ணவே இல்லை. சடனாக வந்து திருமணம் அப்படின்ற மாதிரி பிக்ஸ் மட்டும் ஷேர் ஆயிருந்து. இந்த பியூட்டிஃபுல்லான கப்பிள்ஸ்க்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.